ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வசித்து வந்தது. அதன் பலம், தோற்றம், கர்ஜனை எல்லாம் காட்டு மிருகங்களை பயமுறுத்தின. சிங்கத்தைக் கண்டாலே அனைத்து விலங்குகளும் பயந்து ஓடிவிடும். யாரும் அதன் அருகே வர துணிய மாட்டார்கள். ஆனால் ஒரு சிறிய ஈ பயமே இல்லாமல் சிங்கத்தின் மீது வந்து அமர்ந்தது. சிங்கம் கோபத்தில் கர்ஜித்தது. என்ன திமிர் உனக்கு? என் பற்களால் கடித்துக் குதறுவேன், நகங்களால் விரண்டுவேன், நசுக்கிப் பொசுக்கிப் போடுவேன்.
ஈ: நீ பலசாலிதான். உன்னை பார்த்து எல்லா மிருகங்களும் பயப்படலாம். ஆனால் நான் பயப்பட மாட்டேன். இன்னும் சொல்லப்போனால் நீ சொன்னபடி உன்னையே நீ பற்களால் கடித்துக்கொள், நகங்களால் வெரண்டிக்கொள். அதை நான் செய்து காட்டுவேன். சிங்கம் சிரித்து சவால் விட்டது. சிங்கம்:
இயலுமானால் செய்பார்.
ஈ பறந்து வந்து சிங்கத்தின் முதுகில் அமர்ந்து கடித்தது. சிங்கம் விரட்ட முயன்று தன் பற்களால் கடிக்க நினைத்தபோது ஈ பறந்துவிட்டது. சிங்கம் தன் முதுகையே கடித்துக் கொண்டது. பிறகு ஈ சிங்கத்தின் முகத்தில் அமர்ந்தது. சிங்கம் நகங்களால் விரட்ட முயன்றபோது மீண்டும் ஈ பறக்க சிங்கம் தன் முகத்தையே வெரண்டிக் கொண்டது.
இப்படி பலமுறை ஈ சிங்கத்தை இம்சை செய்துவிட்டு சிரித்துக்கொண்டே பறந்து போனது. சிங்கத்தால் ஈயை பிடிக்கவோ நசுக்கவோ முடியவில்லை. தன் இயலாமையை எண்ணி வெட்கப்பட்டது. அப்போதுதான் சிங்கத்திற்கு புரிந்தது, தான் உடலளவில் எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் ஒரு சிறிய ஈயால் தோற்கடிக்கப்பட்டோமே. உருவத்தைக் கண்டு யாரையும் எடை போடக்கூடாது. சிறிய உருவத்தில் பெரிய ஆற்றல் இருக்கலாம். இதைத்தான் திருவள்ளுவரும் கூறுகிறார். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெறும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவத்தை பார்த்து ஒருவரை இகழக்கூடாது. உருளும் பெரிய தேருக்கு இன்றியமையாதது சிறிய அச்சாணி போல சிறிய உருவத்தில் பெரிய திறமையுடையவர்கள் உலகில் உள்ளனர். நண்பர்களே, உருவம் மட்டும் பெரியதல்ல, உள்ளத்தில் உள்ள தைரியமும் திறமும் தான் உண்மையான பலம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிருங்கள். மறக்காமல் கற்றுக்கொள்ளுங்கள்.